எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் four wheel drive John Deere ஐம்பது நாற்பத்தஞ்சு டி தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸ் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். டிராக்டர் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த ஜாண்டீர் ஐம்பது ஐம்பது டி இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பற்றி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ஓனர் பற்றி உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பற்றி உங்களுக்கு ஐம்பது ஹெச்பி கேட்டகிறீங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கில் வருங்க. Dual clutch, oil brake, four wheel மூவிங்க. Tyre point பற்றி உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் பிகேடி டயருங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சும் கிடையாதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பற்றி உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோட எஃப்சி கண்டிஷன் எஃப்சி கரண்டில் இருங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் பாருங்க. எஃப்சி கரண்டில் இருங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. Engine, ground, gear box, clutch மட்டும் எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு இந்த ஜாண்டீர் ஐம்பது ஐம்பது டி இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருங்க. கேட்கக்கூடிய விலை உங்களுக்கு நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லாருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட அந்த லாஸ்ட் லைன் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்தீங்கன்னா வண்டி கண்டிஷனு, முக கண்டிஷனை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் வந்து கற்றுங்க. நன்றி, வணக்கம்.